என் அன்பு குழந்தையே, நீ தேடிக்கொண்டிருக்கும் ஒன்று உன்னை விட்டு தள்ளிச் சென்று கொண்டே இருக்கின்றது. எப்படியும் ஒரு நாள் உன்னுடைய கைகளில் வந்து சேர்ந்துவிடும் என்கின்ற நம்பிக்கையில் தானே இன்னும் காத்துக் கொண்டிருக்கின்றாய். உன் பிரச்சனைகள் எல்லாம் என்னவென்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா கண்மணி? உனக்குள்ளே தானே நான் இருக்கின்றேன். உனக்கு அது புலப்படவில்லையா? என்னை மறந்து விட்டாய் என்றும் உதாசீனப்படுத்தி விட்டாய் என்றும் நான் கூறவில்லை. அவ்வாறு நீ செய்யவும் மாட்டாய். ஆனால் நீ என்னிடம் பேசும்போது நடந்து முடிந்த கஷ்டங்களை பற்றியே என்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என்ன அப்பா, நான் உங்களிடத்தில் புலம்பக் கூடாதா என்றுதானே உடனே உன்னுடைய மனதில் கேள்வி எழுகின்றது. நான் உன்னிடம் அப்படி கூறுவேனா? முடிந்ததை புலம்பி நீ நீ என்ன சாதித்தாய்? அதைத்தான் உன்னிடத்தில் நான் சொல்ல வருகின்றேன். கவலைப்படுவதாலும் கண்ணீர் விடுவதாலும் அல்லது புலம்பித் திரிவதாலும் எதையேனும் சாதிக்க முடியுமா? கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் கஷ்டங்கள் கரைந்துவிடும் என்று யார் வந்து உன்னிடம் சொன்னார்கள்? கஷ்டங்கள் வந்தால் கவலைப்படுவது இயல்புதான், அதில் வேறு எந்த தவறும் இல்லை. ஆனால் கவலைப்பட்டு கொண்டே இருப்பதுதான் தவறு என்று நான் சொல்கின்றேன். சிறிது நேரம் வேண்டுமானால் கவலைப்பட்டுக்கொள், சிறிது நேரம் வேண்டுமானால் அழுது கொள். ஆனால் அடுத்த நிமிடம் உற்சாகமாக எழுந்திருக்க வேண்டும். அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகளை செய்ய வேண்டும் என்பதை யோசிக்க துவங்க வேண்டும். எப்பொழுதும் ஒன்றை மறந்து விடாதே. இந்த உலகில் உன்னை தவிர வேறு யாரும் புத்திசாலி இல்லை. உன்னை விட அறிவாளி எவருமில்லை. உன்னை வெல்வதற்கு யாரும் இன்னும் பிறக்கவில்லை. ஏனென்றால் நீ நேர்மறையான வழியில் சென்று கொண்டிருக்கின்றாய். நேர்மையான வழியில் உண்மையாக நடந்து கொள்பவர்களுக்கு சோதனைகள் வரலாம், அவமானங்களை அனுபவிக்க நேரிடலாம், புறக்கணிப்புகளால் புறம் தள்ளப்படலாம், எல்லோராலும் ஒதுக்கி வைக்கவும் படலாம். ஏனென்றால் இங்கு பெரும்பாலானோர் நேர்மையாக இருப்பதில்லை. நேர்மையாக இருப்பவர்களை அவர்களுக்கு பிடிப்பதில்லை. அதனால் தான் பெரும்பாலும் நீ தனியாக ஒதுக்கி வைக்கப்படுகின்றாய். நீ ஒதுக்கி வைக்கப்படும் போதெல்லாம் பெருமைப்பட்டுக்கொள், நீ மட்டும்தான் இங்கு நேர்மையாக இருக்கிறாய் என்று. கூட்டம் கூட்டமாக சேர்ந்து உன்னை பழித்து பேசுபவர்களை பார்த்து நகைத்துக்கொள். ஏனென்றால் அவர்கள் அதே இடத்திலிருந்து பழித்து பேசிக்கொண்டே இருக்கட்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு உயர்ந்து கொண்டே செல்வாய். நீ யாருக்கும் எந்த பதிலையும் கூறிக்கொண்டிருக்காதே. உனக்காக பதில் சொல்ல காலம் என்ற ஒன்று இருக்கின்றது. அந்த காலம் எல்லாவற்றிற்கும் பதிலை தயாராக வைத்திருக்கும். சரியான நேரத்தில் யாருக்கு என்ன பதில் தர வேண்டும் என்று காலத்திற்கு தெரியும். நீ அவர்களுக்கு கூறும் பதிலை விட காலம் தரும் பதில் மிகவும் கொடுமையானதாக இருக்கும். எனவே எப்போதும் உனக்கு யாரும் இல்லை என்றும் எல்லோரும் உன்னை ஒதுக்கி விட்டார்கள் என்றும் புலம்பிக் கொண்டிருக்காதே. உனக்காக உன்னருகில் எப்போதுமே உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் என்பதை அறிந்து கொள். என் மீது நம்பிக்கை வைத்து மகிழ்ச்சியோடு இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். குழந்தையே, உன்னிடத்தில் இரண்டு வார்த்தைகள் அன்பாக பேசிவிட்டாலே அவர்களை ஆயுளுக்கும் நம்புவது உன்னுடைய இயற்கையான குணமாயிற்று. அதில் தவறொன்றுமில்லை. ஆனால் ஒரு சில விஷயங்களை நீ புரிந்து கொள்ளவும் வேண்டும். ஒரு சில மனித மனங்களையும் அவர்களின் இரண்டாம் முகங்களையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அவற்றை தெரிந்து கொண்டு சுதாரித்து நடந்து கொள்வதில் தவறில்லை கண்மணி. அது உன்னுடைய மன நிம்மதியை கெடுக்காமல் இருக்கும். எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் ஒரு சில மனிதர்களை விட்டு விலகி இருப்பதிலும் தவறில்லைதான். நான் சூட்சமமாக சொல்லிக் கொண்டிருப்பது உனக்கு நேரடியாக புரிகின்றதல்லவா? புரிந்து நடந்து கொள். சரி, இதுவரை நடந்தவைகள் எல்லாம் நடந்தவைகளாகவே இருக்கட்டும். இனிமேல் நடப்பதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். எல்லாவற்றையும் நான் திருத்தியும் தருகின்றேன். கூடிய விரைவில் ஒரு வடிவத்தில் நான் உன்னிடம் வந்து சேர்வேன். பொருளாகவும் இருக்கலாம், ஆத்மாவாகவும் இருக்கலாம். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னிடத்திலிருந்து ஓடி ஒளியும் நேரம் இது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொன்றிற்கும் யார்தான் காரணம் என்று யோசித்துக் கொண்டே இருக்காதே. யார் வேண்டுமானாலும் காரணமாக இருக்கட்டும், ஆனால் அதன் முடிவு உன் அப்பாவின் கையில்தானே இருக்கின்றது. உன் கடமை என்னவென்று அறிந்து கொள். என் உருவத்தை அனுதினமும் உன் மனதில் நினைத்து கொண்டு என் நாமத்தை உச்சரிப்பதே இப்போது உன்னுடைய கடமை எனக் கொள். எதுவும் உன்னால் நடப்பதில்லை என்பதை மனதில் கொண்டு உன் வேலையை பார். அதற்கான பலனை நான் உனக்கு அளிப்பேன். யாரும் யாரையும் நிந்திப்பதால் பலனில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் மூல காரணம் உன் தந்தையாகிய நான் என்பதை அறிந்து கொண்டால் நீ இந்த அளவிற்கு மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டாய். யாரையும் நிந்தித்துக் கொண்டே இருக்காதே. யாரையும் இங்கே சார்ந்து கொண்டிருக்காதே. அவரவருக்கு இட்ட பணியை அவரவர் செய்து கொண்டிருக்கின்றனர். அவரவரின் பலன் அவரவர்களை சரியாக போய் சேரும். அதை பற்றி நீ கவலைப்படாதே. உன் முன் ஒருவரை நிற்க வைப்பதும் செயல்பட வைப்பதும் நானே என்பதால் உனக்கு எந்த கவலையும் இல்லை என் தங்கமே. ஒன்றை மட்டும் நினைவில் கொள். உன் மனம் எனக்கு தெரியும். உன்னை யார் வெறுத்தாலும் யார் ஒதுக்கி வைத்தாலும் சிறிதும் வருந்தாதே.
உன் தந்தையாகிய நான் ஒருபோதும் உன்னை ஒதுக்கிவிட மாட்டேன். என் உயிருக்கும் மேலாக என் கருவில் உன்னை வைத்து தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். உன் மனது எனக்கு தெரியும். நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், எத்தனை தர்மங்கள் செய்தாய் என்று எனக்கு தெரியும். இப்போது இந்த சூழ்நிலையிலும் இப்போது இந்த சூழ்நிலையிலும் உன் மனம் இவ்வாறு கலங்கிப்போய் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். அதிகபட்சமாக ஏற்கனவே கவலைப்பட்டு விட்டாய். அதிகபட்சமாக ஏற்கனவே கண்ணீரையும் வடித்து விட்டாய். இனி எதற்காகவும் கலங்காதே என் செல்லமே. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வரப்போகின்றது. இதன் பிறகு உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகின்றது. எனதிந்த வார்த்தைகளை இன்றைய நாளின் சத்திய வாக்காக உன் மனதில் எடுத்துக்கொண்டு நம்பிக்கையோடு இரு. உனக்கான நல்லதை நான் நடத்தி வைப்பேன். உனக்கு ஒரு நல்லதை நடத்தி கொடுத்த பின்பே, உன் முகத்தில் மகிழ்ச்சியை பார்த்த பின்பே உன் அப்பா நான் ஓய்வேன். என்னை நம்பினால் இன்று முதல் மகிழ்ச்சியாயிரு. மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. சில விஷயங்கள் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். சில விஷயங்கள் உனக்கு வருத்தங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கும். அவையெல்லாம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். ஆனால் அதை ஒருவர் புரிந்து கொண்டால் இன்னொருவரால் புரிந்து கொள்ள முடியாது. அப்படியே நடப்பதை புரிந்து கொண்டாலும் செயல்படுத்த முடியாதவாறு கர்ம வினைகள் துரத்துகின்றது. மாய வலையில் சிக்க வருகிறாய். என்றைக்கும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் என் குழந்தையே, எப்பொழுதும் மனம் சொல்வதை கேட்டு அதை செயல்படுத்தும்.